திருமந்திரம் பாடல் 28. இணங்கிநின்றான் எங்கும் ஆகிநின் றானும் பிணங்கிநின்றான் பின்முன்னாகிநின் றானும் உணங்கிநின்றான் அமராபதி நாதன் வணங்கிநின் றார்க்கே வழித்துணை யாமே. பாடல் விளக்கம். இந்த பாட்டில் அதாவது என்ன மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த சிவத்தன்மை அப்படின்றது வந்து யார் யாருக்கெல்லாம் வழித்துணையாக இருக்கும், அது எத்தகைய தன்மை அது அப்படின்றது தான் சொல்கிறாங்க. இணங்கி நின்றான் எங்கும் ஆகி நின்றானும், அதாவது இணங்கி நின்றல் அப்படின்னா எல்லாத்துலேயுமே இணங்கி இருக்கிறது அப்படின்னா கலந்து இருக்கிறது அப்படின்ற மாதிரி அர்த்தம் வரும். இணங்கி நின்றான் எங்கும் ஆகி நின்றானும், எல்லா இடத்துலையுமே எல்லா இடங்கள்ல இருக்கிற அந்த பொருட்களாக இருக்கட்டும் உயிர்களாக இருக்கட்டும் எல்லாத்துலேயுமே இணங்கி இருக்கிற சிவத்தன்மை அப்படின்றது முதல் லைனு. ரெண்டாவது என்னன்னா, பிணங்கி நின்றான் பின்முன்னாகி நின்றானும். இணங்கி இருக்கிறது அப்படின்றது கலந்து இருத்தல் அப்படின்ட்டு பார்த்தோம். பிணங்குதல் அப்படின்னா என்ன அர்த்தம்னா மாறுபட்டு இருத்தல் அப்படின்ற மாதிரி அர்த்தம். ஸோ இணங்கி இருக்கிறதும் அதுதான், பிணங்கி இருக்கிறதும் அதுதான், சிவதன்மை தான். அதாவது பிணங்கி நின்றான் பின்முன்னாகி நின்றான் அப்படின்னா முன்னுக்கு பின்னா பேசுறதுன்னு சொல்லுவாங்க. அதாவது முரண்பட்டு பேசுதல்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இதுவும் அதுதான். அதாவது இணங்கி இருக்கிறதும் அதுதான், அதே நேரத்தில் மாறுபட்டு இருக்கிறதும் அதுதான். அது வந்து இந்த இதுதான் அப்படின்றதுக்குள்ள வந்து நம்ம எந்த ஒரு விளக்கமும் இந்த தன்மை அது அப்படின்ட்டு விளக்கம் எந்த விதமான விளக்கமும் சொல்ல முடியாது அப்படின்றதுக்கு தான் முதல் ரெண்டு லைனும் உதாரணம். உணங்கி நின்றான் அமரபதிநாதன். உணங்குதல் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா செயலற்று இருத்தல் அப்படின்ட்டு. இப்போ இணங்கி இருத்தல்னா என்னன்னு பார்த்தோம், எல்லாத்துலேயுமே கலந்து இருக்கிறது அப்படின்ட்டு. பிணங்கி இருத்தல்னா என்னன்னு பார்த்தோம்னா எல்லாத்துக்கும் மாறுபட்டு இருக்குது. சரி, இது ரெண்டுமே ஒரு பொருள் இல்லை ஒரு தன்மை இல்லாமல் இருக்கணும்னா அது என்ன தன்மையாக இருக்கும் அப்படின்னா எதுவுமே இல்லாமல் இருக்கிறது. அப்போ உணங்கி நின்றான் அமரபதிநாதன். இப்போ மூணாவதாக இருக்கிற எதுவுமே இல்லை அப்படின்ற தன்மையும் அதுதான் அப்படின்றதான். ஸோ இது வந்து ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த சிவத்தன்மையானது வந்து எல்லாத்துலேயும் இருக்குது, அதுதான். அதே நேரத்தில் எல்லாத்துலேயும் இணங்கி இருக்குது, அதாவது எல்லாத்துலேயும் கலந்து இருக்கிறதும் அதுதான், எல்லாத்துலேயும் கலக்காம மாறுபட்டு இருக்கிறதும் அதுதான். இது ரெண்டுமே இல்லாமல் ஒரு விஷயம் இருக்குன்னாலும் அதுதான் அப்படின்றது தான். அதாவது அது வந்து இதுதான் அப்படின்ட்டு எந்த ஒரு கருத்தியலுக்குள்ளேயோ எந்த ஒரு தத்துவத்துக்குள்ளேயோ நம்மளால் அடக்கிட முடியாது. அத்தகைய தன்மை கொண்டது அந்த தன்மை கொண்டது தான் அந்த சிவத்தன்மை அப்படின்றது தான் அந்த பாடல் மூலமாக சொல்கிறது. கடைசி லைனில் என்ன அப்படின்னா, வணங்கி நின்றார்க்கே வழித்துணையாமே. அத்தகைய சிவத்தன்மையானது அதை புரிஞ்சு தெரிஞ்சுப்பாங்க இல்லையா, உணர்வாங்க இல்லையா. ஏன்னா அதை புரிஞ்சுக்கிறதோ தெரிஞ்சுக்கிறது எல்லாருமே பண்ணுற விஷயம், புரிஞ்சுக்கிறது ரொம்ப கம்மி. ஆனால் அதை உணர்றது அதை விட கம்மி அப்படின்ட்டு இருக்கு இல்லையா. ஸோ அத்தகைய தன்மை யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு வந்து அந்த சிவ அருள் வந்து எப்போதுமே இருந்து வழித்துணையாக இருக்கும் அப்படின்றது தான் இந்த பாடல் மூலமாக திருமூலர் ஐயா கொடுக்குற விளக்கம்.